என் பெயர் முனைவர் ப.சகாய ரஜுலா. அதிகாரம் 6, வாழ்க்கை துணைநலம். நான் சொல்ல போகும் கதை முற்றிலும் உண்மையான கதை. திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரில் பொறியாளர் லாரன்ஸ், அவருடைய மனைவி கெலன் லாரன்ஸ் இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டது. அதாவது தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டது. அதாவது அவர்கள் வந்து அரசாங்க ஒப்பந்ததாரராக நிறைய லாரிகள் வைத்து அவர்கள் வேலை பார்த்து வந்தார்கள். ஆனால் பின்னடைவு ஏற்பட்ட பிறகும் அவருடைய மனைவி கணவர் சோர்ந்து போகும் நேரமெல்லாம் அவர்களை தேற்றி கொண்டே வந்தார்கள். ஆறுதலான வார்த்தைகள் எல்லாம் சொல்லி நம்மளாலும் முடியும், முன்னுக்கு முன்னேற்ற பாதைக்கு வர முடியும் என்று கூறினார்கள். திருவள்ளுவர் சொல்லியிருக்கக்கூடிய வாழ்க்கை துணைவியான கெலன் லாரன்ஸ் அந்த இலக்கணத்துக்கு ஏற்றபடி தங்களுடைய வாழ்க்கையை நடத்தினார்கள். அவர்கள் வாடகை வீட்டில் வந்து வசித்த போதும் அவர்கள் சோர்ந்து போகவில்லை. முன்னேற்ற பாதைக்கு வர முடியும் என்ற ஆறுதலான வார்த்தை அவரை தேற்றியது. ரொம்ப வருடங்கள் கழித்து அவர் முன்னேறி தொழிலில் லாபம் கிடைத்தது. இப்போது நிறைய கல்வி நிறுவனங்கள் வைத்து நடத்தி வருகிறார். அதில் ஒன்று தான் மரியா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. அந்த கல்லூரி வந்து தொடங்கப்பட்டதன் காரணமே ஏழை பெண் பிள்ளைகள் அவர்கள் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் அந்த கல்லூரியை ஆரம்பித்தாங்க. கெலன் லாரன்ஸை பொறுத்தவரையில் அவர்கள் வந்து சமுதாய நலனில் அக்கறை கொண்டவர்கள், அடுத்தவர்களுடைய நலனுக்காகவே சிந்திக்கக்கூடியவர்கள். கல்லூரியில் தினமும் காலையில் வந்து மாணவிகளுக்கு அன்பான அறிவுரைகள் கூறுவார்கள். அது மட்டும் இல்லை, அங்கே வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் அன்பான முறையில் நடந்து கொள்வார்கள். மாணவர்களுக்கு ஒரு அன்னையை போலே அறிவுரை வழங்கி அவர்களை கண்டிப்புடன், ஒரு அன்பான கண்டிப்புடன் அவர்களை வழிநடத்தி வருகிறார்கள். மாணவர்களுக்கு குறைந்த கல்வி கட்டணத்தில் கல்லூரியை நடத்துகின்றார்கள். இதனால் ஏழை பிள்ளைகள், படிக்க முடியாத பெண் பிள்ளைகள் வந்து படிக்கக்கூடிய அளவுக்கு வசதிகள் செய்து கொடுக்கிறார்கள். அதேபோல் பேருந்து வசதி இல்லாத இடங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் பேருந்து அந்த பிள்ளைகளுடைய வீட்டிற்கு சென்று அவர்களை விட்டு வந்து கல்லூரியில் கல்வி சொல்லிக் கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட சமூக அக்கறையுடனும் குடும்ப நலனில் அக்கறையும் கொண்டு அவர்கள் வள்ளுவருடைய இலக்கணத்திற்கு ஏற்றபடி குடும்பத்தை நடத்தி வருகிறார்கள்.